ஒழுக்கம். திருக்குறள் ஒரு பாடல் இருக்கிறது, திருவள்ளுவர் எழுதிய பாடல்தான். ஒழுக்கம் விருப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்பதுதான். ஒழுக்கம் என்பது நாம் பேசுகின்ற பேச்சாக இருக்கட்டும், நாம் செய்கின்ற காரியமாக இருக்கட்டும், நாம் எழுதுகின்ற எழுத்துக்களாக இருக்கட்டும், அதில் எந்த விதமான தீமையையும் தரக்கூடாததாக இருக்க வேண்டும். அதனால்தான் ஒழுக்கம் விருப்பம் தரலான். நாம் செய்கின்ற செயல் தாறுமாறாக இருக்கக்கூடாது. ஒழுக்கத்துடன், நேர்மையுடன், பணிமையுடன், பணிவுடன் இருக்க வேண்டும் என்பதுதான். அதை எப்படி செய்ய வேண்டும்? விருப்பத்துடன் செய்ய வேண்டும். அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அச்சத்தை தரும் வகையில் எந்த வார்த்தைகளையும் தீமையான வார்த்தைகளையும் சொல்லக்கூடாது. அப்படி செய்தால் ஒழுக்கம் விருப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நமது உயிரை விட மிக முக்கியமானதாக இந்த ஒழுக்கத்தை நாம் புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். உயிரை விட சிறந்தது என்று சொல்லலாம். கூடா ஒழுக்கம் என்றும் திருக்குறள் சொல்கிறது. கூடா ஒழுக்கம் அதாவது கெட்டவர்களுடன், நமக்கு தர்ம காரியங்களை செய்யாமல் தடுப்பவர்களுடன் சேரக்கூடாது. கூடா ஒழுக்கம். நம் கூடவே இருந்து பகையா பகையை வளர்ப்பார்கள் பகையாளிகள், அவர்களுடன் சேரக்கூடாது. அவர்களெல்லாம் ஒழுக்கத்திற்கு எதிராக இருப்பவர்கள், தீமையை செய்யக்கூடியவர்கள். அதனால்தான் அப்படி திருக்குறள் ஒரு பாடலை அவர் எழுதியுள்ளார். அதனால்தான் திருவள்ளுவர் கூடா ஒழுக்கம் என்கிறார். ஒழுக்கத்தை விருப்பத்துடன் செய்ய வேண்டும் என்று சொன்ன திருவள்ளுவர் கூடா ஒழுக்கத்தையும் அவர் சொல்லியுள்ளார். ஆதலினால் நாம் யாரெல்லாம் இந்த ஒழுக்கத்தை பின்பற்றாதவர்களோ அந்த செயல்களை எல்லாம் கூடா ஒழுக்கம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
எனவே இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள்தான். இதை பின்பற்றினால் நமது வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதனால்தான் திருக்குறளை அடிக்கடி கோடிட்டு சொல்வதுண்டு. ஒழுக்கம் பற்றியும் கூடா ஒழுக்கத்தையும் பற்றியும். பிறன்மனை நோக்காமை அதில் வரும். மனைவியைத் தவிர மற்ற யாரையும் ஒரு சகோதரியாகவும் தாயாகவும் கருத வேண்டும். அப்படித்தான் அதில் அடங்கும். எனவே இதையெல்லாம் நாம் வாழ்க்கையில் பின்பற்றினால் நாம் ஒரு சிறந்தவர்களாக, நல்ல மனிதனாக, ஒழுக்கத்தோடு இருப்பவராக எல்லோரும் நம்மை புகழ்வார்கள், நம்முடன் சேர்ந்து பயணிப்பார்கள் என்பதே கருத்து.